புதுக்கோட்டை அருகே வேப்பங்குடி ஊராட்சியில் அமைந்துள்ள பொற்பனைக்கோட்டை தொல்லியல் ஆய்வுப் பணிகள் இன்றுடன் நிறைவு பெற்றது.
புதுக்கோட்டை அருகே வேப்பங்குடி ஊராட்சியில் அமைந்துள்ள பொற்பனைக்கோட்டை சுமார் நாற்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவிலும் கோட்டைக்குள் மூணு புள்ளி பதினோரு ஏக்கர் பரப்பளவில் வாழ்விட பகுதிகள் உள்ளது. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. முதல் கட்டமாக இருபத்தி இரண்டு குடில்கள் தோண்டப்பட்டு அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. முதல் கட்டமாக நடைபெற்ற அகழாய்வு பணியின் போது ஐநூத்தி முப்பத்தி மூணு தொல்பொருட்களும் பல்வேறு வகையான பானை ஓடுகளும் கீறல் குறியீடுகளும் செங்கல் கட்டுமானங்களும் கிடைத்தன. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்றன. இப்பணிகளை கடந்த பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக பணிகளை துவக்கி வைத்தார். இரண்டாம் கட்டமாக நடைபெற்ற அகழாய்வு பணியில் செங்கல் தளம், மைத்தீட்டும் குச்சி, செப்பு ஆணிகள், சூது பவளமணிகள், தேய்ப்புகள், தங்க அணிகலனின் ஒரு பகுதி, அகேட் கல்லின் மூலப்பொருட்கள், நெல்மணிகள், இரும்பாலான உடைந்த அருவாள் உள்ளிட்ட ஏராளமான பொருட்கள் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியின் போது கிடைக்கப்பெற்றது. இந்நிலையில் பனிரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இப்பணிகள் முடிவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக தொல்லியல் ஆய்வுக் கழகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் இப்பணிகள் நிறைவு பெற்று இன்று தோண்டப்பட்ட குழிகள் அனைத்தும் ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக மூடப்பட்டதாகவும் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடத்துவது சம்பந்தமாக தமிழக அரசு உத்தரவிடும் பட்சத்தில் இதே பகுதியில் தொடர்ந்து அகழாய்வு பணிகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.